போச்சு, நாய்கள் மேல் கையை வச்சிடாதீங்க, தெரியாமல் அடித்தால் கூட நடப்பதை பாருங்க. சிலருக்கு நாய்களை பார்த்தால் அலாதி விருப்பம், பலருக்கு நாய்களை பார்த்தாலே வெறுப்பு. கல் எடுக்கலாமா கம்பு எடுக்கலாமா என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள். உங்க வீட்டில் செல்லமாய் நாய் வளர்த்திருப்பீங்க. ஏதோ ஒரு சில சமயங்கள்ல அடிக்கிற சூழ்நிலை வரும். அப்படி நாயை அடிப்பதால் நடக்கும் விளைவுகளை பாருங்க. நம்ம சிலர் வீட்டில் வளர்க்கும் நாய்களை பயிற்சி என்ற பெயரில் அடிப்பது வழக்கம். ஆனால் நாய்களை அடிப்பது எந்த விதத்திலும் பயிற்சி அல்ல. அது அந்த உயிரின் உள்ளார்ந்த மனநிலையை முற்றிலும் சிதைக்கும் ஆபத்தான செயல். நாய் அடிக்கப்படும் போதே பயம் மனதில் ஊறிக்கொண்டு எப்போதும் அச்சத்திலேயே வாழும் நிலை உருவாகிறது. இப்படி வாழும் நாய் தன்னம்பிக்கையும் இயல்பான குணத்தையும் இழந்து விடுகிறது. அடிக்கடி அடிக்கப்படும் நாய்களின் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படும் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். சீரான வளர்ச்சியை இழந்த நாய்கள் பாசமிகு குணத்தை இழந்து கோபக்கார தன்மை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. விளையாட்டுத்தனமாகவும் பாசமாகவும் நடந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் கூட திடீரென தாக்குதல் நடத்தக்கூடும். காரணம், எப்போதும் மனதில் பதிந்து நிற்கும் அடிபடும் பயம்தான். இதனால் நாய்களின் இயல்பான வாழ்க்கை முறையே சிதைந்து விடுகிறது. மன அழுத்தத்திலிருந்து மீள முடியாமல் தவிக்கும் நாய்கள் திடீரென தாக்குதல் நடத்தக்கூடும். அருகில் வந்தவர்கள் கூட எதிரி போல தோன்றும். குறிப்பாக சிறுவர்கள் அருகில் சென்றால் அதிக ஆபத்து ஏற்படும். காரணம், அவை எப்போதும் பயத்தில் வாழ்வதால் தன்னைத்தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி விடுகிறது. இதுவே அவற்றை சமூகத்திற்கு ஆபத்தானவையாக மாற்றும் நிலையை உருவாக்குகிறது. நாய்களுக்கு உண்மையான பயிற்சி கொடுக்க வேண்டுமெனில் அடிப்பது முற்றிலும் தவறான வழி. அவற்றுக்கு பிடித்த உணவுகளை தருவது, விளையாட்டு சாதனங்களை வழங்குவது போன்றவைதான் சிறந்த வழி. நல்ல செயல்களை பாராட்டுவதன் மூலம் அவை விரைவாக கற்றுக்கொள்கின்றன. வலுக்கட்டாயமாக அடித்தால் அது அமைதியாக மாறாது, மாறாக அதிகம் பயம் பதட்டமாகிவிடும். அன்பும் பாராட்டுதலுமே நல்ல பயிற்சிக்கு அடிப்படை. நாய் என்பது குழந்தையைப் போலவே குழந்தைகளை அடித்தால் அவர்கள் பெற்றோரிடம் அன்பாக செல்ல அஞ்சுவார்கள். அதேபோல் நாய்களும் அடிக்கப்பட்டால் உரிமையாளரை பார்த்து அஞ்சத் தொடங்கும். நம்பிக்கையும் பாசமும் குறைந்து அன்பு காட்ட வேண்டும் என்ற இடத்தில் பயம் மேலோங்கிவிடும். இதனால் மனிதன் நாய் உறவு முற்றிலும் பாதிக்கப்படுகிறது. எனவே நாய்களை அடிப்பது அவற்றின் மனநிலையை சிதைத்து ஆபத்தான பழக்கங்களை உருவாக்கும் என்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாய்களை அன்பும் பொறுமையும் கொண்டு வளர்த்தால் மட்டுமே அவை வாழ்நாள் முழுவதும் உண்மையோடும் பாசத்தோடும் நம்மை தொடர்ந்து வரும். அடிப்பதன் மூலம் நம்பிக்கையை இழக்க செய்வதற்கு பதிலாக அன்பின் மூலம் நம்பிக்கையை வெல்ல வேண்டும் என்பதே உண்மையான பயிற்சி.